நானாக பிம்பத்தில் நீயே.
அஜய், டி அஜய்,
ம்
என்னடா?
இல்லை, நீ சொல்கிற மாதிரி நடந்திருந்தாலும் ம் அதுக்கும் நான் தானே காரணம். நான் ஆசிரமத்தில் இருக்க வச்சிருந்தேன்னா இப்படி நடந்திருக்காதுல்ல.
இங்க பாரு, உங்க அம்மா இறக்கணும் அப்படிங்கிறது விதி. நீ உன் கூடயே வச்சிருந்தாலும் இல்லைனாலும் எப்படினாலும் அது நடக்கத்தான் போகுது. நான் தான் சொல்றேன்ல, கடவுள் நினைச்சதை நடத்தியே தான் தீர்வாரு. யார் தடுத்தாலும் அது நிக்க போறதில்ல. அதனால இந்த குற்ற உணர்ச்சி உனக்கு தேவையில்லாதே.
இல்லை அம்மு.
இங்க பாரு அஜய், குழம்புன குட்டையில தான் மீன் பிடிக்க முடியும். அதான் அந்த ஆள் உன்னை குழப்பி விட்டு உங்க எல்லாத்துக்கும் சண்டை வர வச்சு அவன் ஏதோ காரியம் சாதிக்க பாக்குறான். அதுக்கு விட்டுறாதீங்க. நீங்க ஒவ்வொருத்தரும் உட்காந்து ஃபீல் பண்ணி இங்க ஒன்றும் ஆக போறதில்ல, சரியா? முடிஞ்சது முடிஞ்சது தான், விடுடா.
எப்படி அம்மு?
அவன் பேசுறது எவ்வளோ பெரிய வார்த்தை, அதோட வலி என்னன்னு எனக்கும் புரியுது. அதுக்குன்னுட்டு
இல்லை அம்மு.
உனக்கே தெரியும் பிறப்போ இறப்போ நம்ம கையில இல்லைன்னு. அப்புறம் ஏன்டா ஃபீல் பண்ணிட்டு இருக்க? விடுடா.
ம்
அஜய், இங்க பாருடா, நான் உன் கண்ணத்தை பிச்சு நான் வச்சுக்கிட்டனே.
என்ன என்ன சொன்ன?
சும்மா சும்மாதான், வேற ஒன்றும் இல்லை.
ம்
Are you okay?
ம்
நீ எதுவும் தப்பா எடுத்துக்கலையே? ம், நீ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தியா, அதான் அதான் அப்படி சொன்னேன்.
ம் பரவாயில்ல. நான் மட்டும் தனியாக வந்திருந்தா என்னால் யோசிச்சுட்டு உட்காந்துருக்கலாம். அதில் தப்பு எதுவும் இல்லை. நான் உன்னை அழைச்சிட்டு வந்திருக்கேன்ல. சொன்ன டைமுக்கு கரெக்டாக கொண்டு போய் விடணும் அப்படிங்கிறதோட அதுக்கு ஒரு கால் மணி நேரம் முன்னாடியே கொண்டு போய் விடணும்.
ஆ அப்படியெல்லாம் இல்லை. ஆ
இல்லை இல்லை, எனக்கு தெரியும். ம் உன்னோட ப்ரைவசியாக நான் பாதிக்கக்கூடாதுல்ல. அப்புறம் நீயும் எனக்காக டைம் ஒதுக்கி வந்திருக்கா. ம் உனக்கும் பாத்ரூம் போகணும், தண்ணி குடிக்கணும், இல்லை ரெஸ்ட் எடுக்கணும், எல்லாமே தோணும்ல. அதையெல்லாம் நான் ஏன் கெடுத்துக்கிட்டு?
ம் இல்லைடா, அப்படிலாம் இல்லை. நீயும் என் ஃப்ரெண்டு தானே, அப்படிலாம் நான் யோசிக்கலடா.
இல்லை, என்னதான் ஃப்ரெண்டாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்கவுங்க லிமிட்ஸ் என்னவோ அதில் கரெக்டாக இருக்கணும். உனக்கும் தோணும்ல. நானே அழுது புலம்பிக்கிட்டு இருந்தா உனக்கும் பேரண்ட்ஸ் கூட பேசணும், ரேகா கூட பேசணும், ஃப்ரெண்ட்ஸோட பேசணும், எல்லாமே தோணும்ல. அதையே நான் கெடுத்துக்கிட்டேன்.
ஐயோ இல்லைடா, அவங்க எல்லாரும் எனக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு நீயும் எனக்கு முக்கியம்தான். உன்னை வேற அவங்கள வேற நானும் அப்படியெல்லாம் பிரிச்சு பார்க்கல.
இருக்கலாம், அது உன்னோட பெருந்தன்மை. எனக்கு அதில் சந்தோஷமே. ஆகும். ஆனாலும் உனக்கான ஸ்பேஸை நான் கொடுக்கவும் செய்யணும், எனக்கான லிமிட்ஸை நான் கிராஸ் பண்ணவும் கூடாது.
ஐயோ அதான் நான் ஏதோ நினைக்கல சொல்றேன்ல.
வாய் வேணா அப்படி சொல்லலாமோ? நான் அழுது புலம்பிட்டு ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தா அதே மைண்ட் செட்டுக்கு நீயும் போயிடுவேன். என்னடா இவன் எப்போ பார்த்தாலும் இதே பண்ணிட்டு இருக்கான்னு உனக்கும் தோணும்.
ஓ, அப்ப நான் இந்த மாதிரி ஃபீல் பண்ணும்போது உனக்கு அப்படிதான் தோணுச்சா என்ன?
ம் இல்லை.
ஆ, நீ இன்னைக்கு ஒரு நாள் என்கிட்ட உட்காந்து பேசுறக்கே இப்படியெல்லாம் சொன்னா அப்போ எத்தனை நாள் நான் உனக்கு டார்ச்சர் கொடுத்துருக்கேன், அதுக்கெல்லாம் என்னங்கிறது?
ம்
ம்
இல்லை, அதெல்லாம் எங்களுக்கு புதுசாக இருந்துச்சு. ஏன்னா எங்கள் வீட்டில் பொண்ணு இல்லைல்ல, நாங்கள் பேசி பழகுனதும் இல்லை, அதான்.
ம் எல்லா பொண்ணுங்களும் என்ன மாதிரியே சேட்டை பண்ணிக்கிட்டும் ரேகா மாதிரியே அமைதியாகவும் அப்படியெல்லாம் இருக்க மாட்டாங்க. ஆ ஆம், இது உனக்கு கொஞ்சம் புது அனுபவம் தான். எப்படி எங்களை ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறதும் உனக்கு ம், கொஞ்சம் புதுசாக தெரியாமல் குழம்பி போய் தான் இருக்கும். ஆனால் இது உனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான், உன்னோட ஒய்ஃபை அவங்களோட ஃபேமிலியை ஹேண்டில் பண்ணுறதுக்கு.
ம் அதெல்லாம் சரி, ஏன் அடிக்கடி?
ஒய்ஃபுங்கிறவங்க லைஃப் லாங் நம்ம சாகிற வரைக்கும், நம்ம செத்த பின்னாடி கூட நமக்காகவே வாழ்கிறவங்க. மற்றவங்களாம் அவங்கவுங்க தேவைக்கு வருவாங்க, அப்போதைக்கு அப்புறம் போயிடுவாங்க, அவ்வளோதானே. அதனால தான் அப்படி சொன்னேன். சாரி.
ம் இப்போ நீ சொல்ல வந்தால் புரியுது.
அப்படின்னா?
ம் ஆம் ம் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப் பற்றியும் எந்த ஒரு ஒப்பீனியனும் இல்லை.
ம்
அம்மா போனதுக்கப்புறம் யார் மேலேயும் அவ்வளோ பெரிய நம்பிக்கை இல்லை. அதனால் அப்பாவே தனிமையில தான் இருப்பார். அதனால் நாங்களும் அப்படியே ஒருவேளை நாங்கள் இந்த அளவுக்கு பணக்காரங்களாக இல்லாமல் நார்மல் பீப்புளாக இருந்திருந்தா ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்போம்னு நினைக்கிறேன்.
ஸ்கூல் காலேஜ் எல்லாம்?
ஸ்கூலெல்லாம் வீட்டுக்கு வந்தே சொல்லித் தருவாங்க. எக்ஸாம்ஸ் மட்டும் அவங்க கொடுக்குற சென்டரில் போய் எழுதிட்டு வருவோம். காலேஜ் தான்
டாக்டர் அப்படிங்கிறதாட்டி காலேஜுக்கு வரீங்களா?
ம் ப்ராக்டிகல்ஸ்க்கோசரம் வரோம்.
ம் அப்போ நீங்கள் ஸ்கூல் லைஃப் எல்லாம் மிஸ் பண்ணுறீங்க இல்லை?
ம் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாமே சேகருக்காகத்தானே.
இல்லை.
அதான் ஆசிரமம் சொன்னேனே, அங்கே போய் இருப்போம்.
ஓ.
சரி போகலாமா?
ம்
ஆ ஆமாம், நீ தூக்க சொன்னீல, நானும் மறந்துட்டேன். கால் வேணா கொஞ்ச நேரம் அமுத்தி விடவா?
இல்லை இல்லை வேண்டாம், இவ்வளோ நேரம் ரெஸ்ட்டில் தானே இருந்தோம், போகலாம்.
ம் கொஞ்சம் தூரம் தான்.
ம் சரி, சைக்கிள் எடுத்துட்டு வா.
ஆ ரேகா, இதெல்லாம் கேட்டுட்டு ஏன் அமைதியாக இருக்கீங்க? ரேகா, எங்க ரேகா?
ஆ கூப்பிட்டீங்களாங்க?
இல்லை, இதில் எங்கள் அம்மா இறந்தது மட்டும்தான் உங்களுக்கு புதுசு, மீதியெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே.
என்ன என்ன சொல்கிறீங்க? எனக்கு புரியல.
என்ன புரியல? புரியுற மாதிரி தானே சொல்கிறேன். எங்கள் அம்மா இறந்த விஷயம் மட்டும்தானே உங்களுக்கு தெரியாது, மீதி எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும் தானே?
மீதி எல்லா விஷயம்னா வேற என்னது? ஆ, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு?
ஏன் நான் என்ன கேட்குறேன்னு உங்களுக்கு புரியல? எனக்கு லங்ஸில் ப்ராப்ளம் இருக்கிறது, லங்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே? அதனால தானே நான் ஒரு தடவை இல்லை பல தடவை உங்களை எனக்கு பிடிச்சிருக்குன்னு ப்ரொப்போஸும் பண்ணிட்டேன். அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. அதுக்கு அதுதானே காரணம். நான் சாவ நாட்களை எண்ணிட்டு இருக்கிறது தானே காரணம். சொல்லுங்க.
என்ன என்ன சொன்னீங்க?
ஏன் சொன்னது தமிழில் தானே சொன்னேன், புரியல உனக்கு? நான் சீக்கிரம் செத்துருவேன்னு சொல்லி தானே நீ என்னோட காதலை அக்செப்ட் பண்ணிக்கல. இவன் படிச்சிருக்கலாம், திறமையானவங்களா இருக்கலாம், கோடிக்கணக்கில் சொத்து இருக்கலாம், ஆனாலும் ஆயுள் கம்மின்னு சொல்லி தானே நீ என்னை அவாய்ட் பண்ற? சொல்லு.
சீ, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? இந்த அளவுக்கு தான் அப்ப நீங்க என்ன புரிஞ்சு வச்சிருக்கீங்களா?
ஏன் உண்மையை தானே நான் சொன்னேன், இதுக்கே கூப்பிடுற?
உண்மையா? இது இது உண்மை?
என்னோட உயிர் எப்போ வேணா போகும்னு தெரிஞ்சு தானே நீ என்னை அவாய்ட் பண்ற, அதுதானே உண்மை, அதை தானே சொன்னேன்.
ஏங்க இப்படி? நான் அப்படின்னு உங்ககிட்ட சொன்னனா? இல்ல சொன்னனா கேக்குறேன். உங்க உயிர்னு இல்ல, யாரோட உயிரும் எப்ப போகும்னு யாருக்கும் தெரியாது. புல்லு தடுக்கி விட்டு விழுந்து செத்தவனும் உண்டு, பாறாங்கால் விழுந்து பொழைச்சவனும் உண்டு.
பேசுறதுக்கெல்லாம் நல்லா தான் இருக்கும்.
இங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல எல்லாம் நான் இல்ல. நீங்களாவே எது ஏதோ நினைச்சுக்கிட்டு நான் அப்படிதான் நினைப்பேன் நீங்களாவே நினைச்சுக்கிட்டு அதுக்கு நான் ஒன்றும் பொறுப்பில்லை.
ஓ.
உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு எனக்கு முதலே தெரியும். ப்ரொப்போஸும் பண்ணிட்டீங்க. எனக்கும் உங்களை பிடிக்கும்னு நான் சொல்லாமலே உங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்புறம் எதுக்கு தேவையில்லாம இதை பத்தி பேசுறீங்க?
நானும் ப்ரப்போஸ் பண்ணிட்டேன். எனக்கு தெரியும் உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னு. அப்புறம் ஏன்?
சில விஷயங்களுக்கு ஆயிரம் காரணம் இருக்கலாம். அதில் சிலது நம்ம நினச்ச மாதிரி இருக்கும், சிலது அப்படி இல்லாமலும் இருக்கலாம். நீங்கள் தான் எனக்கு டைம் கொடுத்துருக்கீங்களா?
ஆயிரம் காரணம்னா என்ன ஆயிரம் காரணம்? எனக்கு தெரிஞ்சு இதுதான் முக்கியமான காரணமாக இருக்கணும். அதை தவிர வேற ஒன்று அப்படின்னா ஸ்டேட்டஸ். உங்களுக்கே தெரியும் நானும் எங்கள் அப்பாவும் ஸ்டேட்டஸ் பார்க்க மாட்டோன்னு. அப்போ அதை பற்றி நீங்கள் யோசிக்கணும்னு அவசியமே இல்லை. அப்போ இதுதானே இருக்கணும். அதனால தான் நான் அப்படி கேட்டேன்.
அதான் சொல்கிறேன்ல, நீங்களாவே அப்படின்னு நினச்சிக்கிட்டா அதுக்கு நான் எப்படி பொறுப்பாவேன்?
ஓ, அப்போ நான் நினச்சது தப்பு.
ஆமாம்,
சரி, அப்போ நீயே சொல்லு, என்னால் நீ என்ன அவாய்ட் பண்ணுற?
நான் எப்போங்க உங்களை அவாய்ட் பண்ணேன்?
இல்லை,
நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் எனக்கு டைம் கொடுத்துருக்கீங்க, எனக்கான ஸ்பேஸை நானும் எடுத்துக்கணும்ல.
நான் சொன்ன ரெண்டு காரணத்தை தவிர வேற என்ன காரணம்னு நான் தெரிஞ்சுக்கணும். தயவு செஞ்சு சொல்லு.
ஆ, அப்படி என்ன அவசரம்? படிப்பு முடிகிற வரைக்கும் டைம் கொடுத்துருக்கீங்களா?
இல்லை ரேகா, திரும்ப திரும்ப நான் டைம் கொடுத்துருக்கதே சொல்லிட்டு இருக்காத. ம், என்னோட கொஸ்டின் என்னன்னா, என்ன உனக்கு பிடிக்கல அப்படின்னா கூட நீ யோசிக்கிறதெல்லாம் ஒரு அர்த்தம் இருக்கு. பிடிச்சிருக்கு அப்படி இருந்தும் ஏன் இழுத்தடிக்கிறா அப்படின்னு தான் நான் கேட்குறேன்.
ம், படிப்பு முடியட்டுமே.
இதெல்லாம் ஒரு ரீசனே இல்லை.
ஏதோ இருக்கு, அது என்னன்னு நீயும் ஓப்பனாக சொல்ல மாட்ற. நானா கட்டாயப்படுத்தி கேட்டாலும் அதை இதையும் சொல்லி சமாளிக்கிறியே தவிர வாயிலேருந்து ஒரு வார்த்தை வாங்க முடியல. ஆம், என்னன்னு சொன்னா தானே நான் ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னா கூட பண்ணிக்க முடியும்.
யாரும் யாருக்காகவும் மாறணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் நீங்களா இருங்க. எனக்காக இல்லை, யாருக்காகவும் மாற வேண்டாம். அது ஒன்றும் அவ்வளோ நல்லா இருக்காது. இயல்பா அப்படியே ஏற்றுக்கிறது தான் லவ். எனக்காக நீ மாறணும், உனக்காக நான் மாறணும் அப்படிங்கிறதெல்லாம் லவ்வே ஆகாது. ஏதாவது கெட்ட பழக்கம் இருந்தால் கூட சொல்லலாம். அப்படியும் எதுவும் இல்லை.
ம், இவளுக்கு அடிக்ட் ஆனது பத்தல, இனி ஏது எதுக்கும் அடிக்ட் ஆகிட்டு சீரழியணும் மக்கோம்.
என்ன மனங்கள்?
ஆ
ம்
இல்லை.
மைண்டை அங்கேயும் இங்கேயும் அலைய விட்டுட்டு ஏதேதோ யோசிச்சுட்டு ஏதாவதுக்கு அடிக்ட் ஆனீங்க பிச்சு பிச்சு. என்ன?
ஆ உனக்கு அடிக்ட் ஆகிட்டு பாடாத பாடுபடுறனே அதே போதும்னு.
ஆ இருக்கட்டும். என்ன?
இல்லை இவ்வளோ தடவை கெஞ்சி கேட்குறதே ஒரே முறை என்ன விஷயம் என்னால் இன்னும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லலாம்ல. என்னம்மா பொண்ணே, நானே இப்போவே எனக்கு I love you சொல்லு, நாளைக்கே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன்.
ம் பின்ன என்னத்த கேட்டுட்டு இருக்காரான் இவரு?
உனக்கு என் மேலே விருப்பம் இல்லைன்னா கூட நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ணுறது தப்பு. ஆனால் இருக்கு, ஆனால் இல்லாத மாதிரி நடிக்கிறியே, அதான் ஏன்னு கேட்குறேன்.
படுவா பையன், அதை தான் கண்டுபிடிச்சி தொலைஞ்சிட்டியேடா. அப்புறம் என்னடா?
ஹலோ,
ம்
என்ன பண்ணுறா இவ? என்ன ரியாக்ஷன் இது? பிடிச்சிருக்குன்னா ஆமாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம்ல, அதை சொல்ல மாட்றா.
ஏ சொன்ன பார்க்கு பீச்சுன்னு அப்படியே ஊரை சுற்றிக்கிட்டு படிப்புக்கு மட்டம் தட்டிடலான்னு யோசிச்சுட்டு இருக்கியோ?
என்னத்த முணங்குறா, ஒன்றும் கேட்க மாட்டதே.
கேட்காதுடா, கேட்காது.
ஏமா பொண்ணே, எதுக்கு என்னமோ என்னை ஃபேஸ் பண்ணுறக்கே முடியல அப்படிங்கிற மாதிரி திரும்பி உட்காந்துருக்க?
என்ன?
நான் என்ன திருடனா கொள்ளக்காரனா? ம்
இவன் யாருன்னு இவனுக்கு தெரியாதா?
வாய்க்குள்ளேயே முழங்கிக்கிட்டா எனக்கு எப்படிமா கேட்கும்? கொஞ்சம் சத்தமாக பேசு.
படா டுபுக்கு, கேட்கக்கூடாதுன்னு தானே மெதுவாக பேசுகிறேன்.
இங்கே என்ன ஐம்பதாயிரம் பேரா இருக்காங்க, நான் ஒருத்தன் தானே இருக்கேன், சத்தமாக பேசலாம்ல.
அட லூசு, உன் ஒருத்தனுக்கு தான்டா கேட்கக்கூடாதுன்னு தானே பேசுகிறேன்.
ஏம்மா
இப்போ என்ன உங்களுக்கு? ஏன் இப்படி வந்து உட்காந்துருக்கீங்க?
இல்லை ஏன் இன்னும் ஓகே சொல்ல மாட்டேன்னு? காரணத்தை மட்டும் சொல்லேன்.
அதான் சொல்லிட்டேன்ல, நீங்கள் டைம் கொடுத்துருக்கீங்களா?
டைம் கொடுத்துருக்கேன் தான், இருந்தாலும் நீ அப்போ என்ன சொல்வியோ அதை இப்போவே சொல்லேன்.
அப்படியா?
ம் ஆமாம்மா, ஆமாம். ஆ அதுக்கு தானே உன்கிட்ட யாசகம் கேட்டு உட்காந்துருக்கேன். ஆ கொஞ்சம் மனசு வையுமா.
ம், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ஃப்ரெண்டா லைஃப் லாங் நீங்கள் எப்பவும் என் கூடயே இருக்கணும்.
ஆயிரம் தடவை கேட்டாலும் இதை தவிர வேறு எதுவும் சொல்ல மாட்டான். அதைத்தான் ஏன் சொல்ல மாட்டேன்னா அதுக்கும் காரணத்தை சொல்ல மாட்டான்.
என்ன லைஃப் லாங் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருப்பீங்க தானே?
பொடி புண்ணாக்கு.
ஏங்க?
ஆ, ஃப்ரெண்டாக இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், அதுக்கப்புறம்
ம் வேறெல்லாம் ஒன்றும் இல்லை.
முடியலப்பா இவளுங்களோட.
ம் நீங்கள் நீங்கள் எழுதிங்கன்னு தானே நான் எழுந்தேன். ஆ
இப்போ என்ன அதுக்கு?
என்னவா விடுங்கங்க.
ம், இந்த விடுங்கங்கிறது வாயிலேருந்து தான் வருது, மனசுலேருந்து வந்த மாதிரி தெரியலையே.
ஏங்க?
ஆ, விட்டுறவா?
ம்
சரி, அவனை விடணும்னா நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
ம் இன்னும் என்ன?
என்னோட டிஸார்டரோ படிப்போ இல்லை ஸ்டேட்டஸோ என்னோட வேலையோ உனக்கு எந்த விதத்துலேயும் பிரச்சனை இல்லை தானே?
இப்போ என்ன உங்களுக்கு? ஏன் அதை இதையும் போட்டு குழப்பிட்டு என்னென்னவோ யோசிச்சுட்டு ஏதேதோ கேட்டுட்டு இருக்கீங்க?
இல்லை, நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில்.
நீங்கள் ஆசைப்பட்டு படிக்கிறீங்க, அதுக்கேற்ற வேலை. பிடிக்காத வேலையை கஷ்டப்பட்டு செய்கிறதுக்கு பிடிச்ச வேலையில் சம்பளம் குறைவாக இருந்தாலும் பரவாயில்லன்னு இஷ்டப்பட்டு தானே செய்கிறீங்க. உங்களுக்கு அதில் ஒரு ஹாப்பினஸ் இருக்குல்ல, அப்புறம் என்ன?
இல்லை.
உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையா? லைஃப் லாங் செய்ய போகிறீங்க, அதெல்லாம் யோசிச்சு தானே முடிவு பண்ணியிருப்பீங்க.
ம்
அப்புறம் என்ன?
இல்லை.
வேலை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, மனசுக்கு பிடிச்ச செய்கிறீங்களா, அதுவே போதும்.
ம் thanks.
ம்
இல்லை, ம் என்னோட ஹெல்த் இஷ்யூ.
இங்கே எல்லாருக்குமே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். ஆனால் என்ன, சிலருக்கு ரொம்ப லாஸ்டில் தெரியும், சிலருக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிடும். அது அவங்கவுங்களுக்கு கடவுள் அனுப்புகிற டாக்டர்ஸை பொறுத்து, அவங்க கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை பொறுத்து இருக்கு. உங்களுக்கு உங்கள் அம்மாவே டாக்டராக இருந்ததாட்டி அதுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் பார்த்து அதுக்கு தக்கன நீங்கள் இருக்கீங்க. அப்புறம் என்ன?
இல்லை.
இங்கே பாருங்க, ஆன்லைன் செவன் நூலின் செவன் சும்மாவா சொன்னாங்க? யாருக்கு எப்போ சாவு வரும்னாலாம் யாருனாலையும் சொல்ல முடியாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி கேஸை டீல் பண்ணது சத்யாப்பாவாக இருக்கலாம். அவர் நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் ரொம்ப ரிச்சுன்னு என்கிட்ட சொன்னார் தான். ஆனால் இதை பற்றியெல்லாம் என்கிட்ட சொல்லலை. அப்படியே சொல்லியிருந்தாலும் அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எத்தனையோ பேர்த்துக்கு ரொம்ப நல்லா தான் இருப்பாங்க எல்லா விதத்துலேயும். ஆனால் திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட்டில் உயிரை விட்டுருப்பாங்க. இப்போ உங்களுக்கே தெரியும், கொரோனாவில் இல்லை கூட்ட நெரிசலில் போய் எத்தனை பேர்த்தோட உயிர் போகுது. எதுவுமே நம்ம கையில் இல்லைங்க. ஒரு டாக்டர் வந்துட்டு இது உங்களுக்கு தெரியாத விஷயம் ஒன்று கூட இல்லை. அதையவே ஏன் நினச்சிட்டு இருக்கீங்க? சில பேர் அதையவே நினச்சி கவலைப்பட்டுட்டு அந்த நோயை ஜெயிக்க மாட்டாங்க. ஆனால் சில பேர் ஜெயிச்சிடுறாங்க இல்லை.
ம்
அப்புறம் என்ன சும்மா அதையே நினச்சிக்கிட்டு?
இல்லை.
நீங்கள் இப்போ சொல்லி தான் உங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது எனக்கு தெரியும். அது முன்னமே எனக்கு தெரிஞ்சிருந்தாலும் சரி, அதனால எல்லாம் நான் உங்களை அவாய்ட் பண்ணலை.
சரி, அப்போ சொல்லு. என்னால்
இப்போதைக்கு எதையும் கேட்காதீங்கன்னு சொல்கிறேன்ல, அதான் நீங்கள் டைம் கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக நான் நீங்கள் கொடுத்த டைம்குள்ளே சொல்லிடுவேன்.
அதான் அப்போ சொல்கிறத இப்போவே
இப்போவே
உன் திருவாய் மொழி வளர்ந்து சொன்னீன்னா நான் கொஞ்சம் சந்தோஷப்படுவேனேன்னு கேட்டேன்.
அதான் சொல்லிட்டேன்ல, லைஃப் லாங் நீங்கள் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக எப்பவும் என் கூடயே இருக்கணும்னு நான் விரும்புகிறேன்.
ஏம்மா, நான் என்ன கேட்குறேன்னு உனக்கு தெரியாது.
தெரியும், ஆனால் எனக்கு யோசிக்க கொஞ்சம் டைம் கொடுங்க.
சரி, நான் ஓப்பனாகவே கேட்குறேன். உனக்கு என்ன பிரச்சனை? என்கிட்ட ஏதாவது குறை இருக்கா? அப்படின்னு தான் நான் என்னோட குறைய நானே உன்கிட்ட சொல்லிட்டேன். அது ஒரு பிரச்சனை இல்லைன்னு நீ சொல்லிட்ட. அப்புறம் அதுவும் இல்லை அப்படின்னா வேற என்ன? நீ எதையோ என்கிட்ட மறைக்கிற, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. அதனால தான் ப்ளீஸ், நீ எதையோ மறைக்கிறீங்களா, அது மட்டும் என்கிட்ட சொல்ல.
நான் எதையும் உங்ககிட்ட இருந்து மறைக்கல. தயவு செஞ்சு எதை பற்றியும் கேட்காதீங்க.
சரி, அதை என்னை பார்த்து தான் சொன்னேன்.
நான் எதையும் உங்ககிட்ட மறைக்கல. நீங்கள் எதை பற்றியும் தயவு செஞ்சு கேட்காதீங்க
ம், வாய் தான் அப்படி சொல்லுது, உன் கண்ணு அப்படி சொல்லலையே.
ப்ளீஸ்.
இல்லை ரேகா, நீ
உங்கள் அம்மா உயிரை கொடுத்து உங்களை காப்பாற்றிருக்காங்க. உங்களுக்கு எதுவும் ஆகாது. அதுவும் இல்லாமல் என்கிட்டயும் எதையும் கேட்காதீங்க. அம்மா அப்பாவுக்கு தானே கூட்டிகிட்டு வந்தீங்க, அம்மா கிட்ட கூட்டிகிட்டு போங்க, நான் அங்கே பேசிக்கிறேன்.
நீ சொல்கிறதுலையும் தெரியுது என்ன நினச்சதா ஏதோ ஏதோ ஒன்று மறைக்கிற.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை.
அப்போனா
சில விஷயங்கள் முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்காம இருக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சு உன் மனசில் என்னை தவிர வேற யாரும் இல்லை, இதுக்கு முன்னாடியும் இல்லை. அப்படி இருக்க நீ என்னை பற்றி தான் எதுவும் மறைக்கிற, ஆனால் அது என்னன்னு தான் சொல்ல மாட்ற. அதனால தான் நான் உன்னை இவ்வளோ கம்பல் பண்ணி கேட்குறேன். இல்லைன்னா நான் உன்னை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்த மாட்டேன் ரேகா.
நீங்கள் எவ்வளோ கம்பல் பண்ணி கேட்டாலும் நான் சொல்ல போகிறது இல்லை. ம், கவனமாக இருங்க.
அம்மா பக்கம் போலாமா?
ம்
அப்ப போலாம்.
ம். ஐயோ வயிறு வயிறெல்லாம் எரியுதே. என் பிள்ளை இருக்க வேண்டிய இடத்துல எவ்வளோ இருக்காளே. என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது? என்ன விஷயமா இவளுக்கு இங்கே வந்திருக்காளுக? எதுக்கு இத்தனை நாள் கூட்டிகிட்டு வந்து இங்கே தங்க வச்சிருக்கிறான்? காலேஜ் இருக்கும்போது எப்படி விட்டாங்க? இவனுங்க தான் கூட்டிகிட்டு வந்தானுங்கன்னா பெற்றவங்க எப்படி விட்டுட்டு இருக்கிறாங்க? சீ, சொத்துக்குன்னே நாக்க தொங்க போட்டுட்டு அலைவானுங்களா இருக்கும். ஆ எப்படி எப்படி அப்படியே பாம்புக மாதிரி கட்டி பிடிச்சிட்டு நிற்குதுக்கு ரெண்டும். ஆ வீட்லேயே அப்படித்தானே பண்ணாயுமே. ஆ கையும் ஓட மாட்டேது, காலும் ஓட மாட்டேது, என்ன பண்ணலான்னு யோசனையே வர மாட்டேங்குது. ஆ ஐயோ இவனை நினச்சி நம்மளுக்கு ப்ரெஷர் எரியும் போல இருக்கே. இவங்க ஆத்தா கறியை போட்டு தள்ள மாதிரியே இவனையும் போட்டு தள்ளிடலாம் அப்படின்னு யோசிச்சாலும் மனசு வர மாட்டேங்குது. நம்ம பிள்ளைய கட்டி கொடுத்து சொத்தெல்லாம் அத்தனையும் ஆட்டையும் போட்டுக்கலாம் அப்படின்னு தான் தோணுது. அதுக்கு சசி வேற குறுக்க நிக்கானே. இவனாவது மனுஷன், அவன் அரக்கன். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? ஐயோ கட்டி பிடிச்சிட்டு நின்னாலே. அன்னைக்கு அவங்க அம்மா சாக்கும்போது இவனையும் போட்டு தள்ளியிருக்கலாம். எஸ்கேப் ஆயிட்டானே. அப்பெல்லாம் எனக்கு தெரியல இப்படி ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்கன்னு. இப்போ மரத்துக்கு பின்னாடி இருந்து ஒட்டு கேட்க வந்தானே தெரியுது. அங்கே நின்று போல முடியல, இங்கே வந்து புலம்புனா ஐயோ மண்டை வெயிலுக்கு மண்டையில் ஒன்றும் யோசனை வரமாட்டேதே. இந்த சீனிவாசன் என்னடானா இந்த அரக்கன் சசி இந்த அஜய் இவங்களெல்லாம் தத்தெடுத்தான். என் பிள்ளையும் தத்தெடுத்து சொத்துல ஒரு பங்கு ஒரு பங்கு கொடுத்துருந்தாலும் நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். அதையெல்லாம் விட்டுட்டு ரோட்டில் திரியிறவங்களையெல்லாம் கூட்டி வந்து வீட்டில் போல உட்கார வச்சிருக்கானே. என்ன பண்ணுறதுன்னு என்ன யோசிச்சாலும் ஆத்திரத்தில் ஒன்றும் ஞாபகம் வர மாட்டேங்குதே. ஆ யாரை பிடிச்சி இவனை என்ன பண்ணுறது? இந்த ஆளுங்க இங்கே வந்தா அதான் வீட்டில் சண்டை போட்டால, அப்புறம் எதுக்கு இங்கே வரணும்? அப்போ என்னடானா தம்பிங்க ரெண்டு பேரும் அம்மா பார்க்க போயிருக்காங்க அப்படின்னு சொன்னங்கிட்டு தான் நான் இங்கே வந்தேன். இவன் வந்தான்னு சொல்லவே இல்லை. ஒருவேளை அவருக்கே தெரியாதோ? ம் நம்ம முதல்ல வந்த வேலையை பார்ப்போம், அப்புறம் இவனை பார்த்துக்கலாம். இப்போ யாரும் நம்மளை கிராஸ் பண்ணி போன மாதிரி இருந்தது. யார் போயிருப்பாங்க? சீனிவாசனும்? சச்சே, அவனும் இப்போதைக்கு இங்கே வரமாட்டான். அப்புறம் யார் போயிருப்பாங்க? ஆனால் கோட் ஷூட்டு தானே போட்டிருந்த மாதிரி தோணுச்சு. யாரா இருக்கும்? இவனை எப்படி போட்டு தர்றதுன்னு யோசிச்சுட்டு வந்தது யாரும் கவனிக்காம விட்டுட்டனே. நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் தவிர வேறு யாரும் இங்கே வர முடியாது. சீனிவாசன் இல்லைன்னா அப்போ வேற யாரு? சசிதான் கோட் ஷூட்டில் இருப்பான். அப்போ அவனா வந்துப்பான்? இல்லையே, அவன் அமெரிக்காலேருந்து வந்துட்டானா? வந்திருந்தா எனக்கு வாட்ச்மேன் தகவல் கொடுத்துருப்பானே. அப்போ நிஜமா யாராவது போனாங்களா? இல்லை எனக்கா தோணுதா? ஆனால் என்னை கிராஸ் பண்ணி ஏதோ போன மாதிரி இருந்ததே. ஐயோ, இவளுகளை பற்றி யோசிச்சு நம்ம ஏன் மண்டையை பிச்சுக்கணும்? எப்படியும் இங்கே சீனிவாசன் இருக்கான், இங்கே வச்சு இவனை ஒன்றும் பண்ண முடியாது. அப்பனே மகனே எப்போ போட்டு தள்ளி எப்போ ஆட்டையை போகிறது? அதுக்குள்ளே என்ன சுடுகாட்டில் தள்ளிடுவாங்க போல இருக்கே. என்ன ஐடியா பண்ணாலும் மண்டையில் ஒன்றும் ஒதிக்க மாட்டேங்குது.